திருச்சிற்றம்பலம். சிவா. இன்று ஆவணி சதுர்தசி. எம்பெருமான் திரு நன்னீராட்டு கண்டு அருளக்கூடிய நடராஜமூர்த்தியும் சிவகாம சுந்தரியும் திருநன்னீராட்டு கண்டருளி அருளக்கூடிய ஒரு திரு நன்னாளாகும். எம்பெருமானுக்கு வருடத்தில் ஆறு முறை திருநன்னீராட்டானது திருநன்னீராட்டானது மிகவும் விசேஷமாக நடைபெறும். அதில் நான்கு முறை கனக சபையிலும் இரண்டு முறை மகா சபையான ஆயிரங்கால் மண்டபத்திலும் எழுந்தருளி எம்பெருமான் அனைவருக்கும் அருள் பாலிப்பார். ஆயிரங்கால் மண்டபத்திற்கு எழுந்தருள்வதற்கு முன்பு எம்பெருமான் திருத்தேரில், மற்ற ஆலயங்களிலெல்லாம் எம்பெருமான் திருத்தேரானது ஒரே மூர்த்தி தான் ஏறுவார். ஆனால் ரெண்டு சிவாலயங்களில் மட்டும் ராஜா என்பதால் ஒரு சிவாலயத்தில் தியாகராஜர் தியாகராஜர் சந்திரசேகர மூர்த்தியானவர் மற்ற அனைத்து நாள்களிலும் சந்திரசேகரர் பொறுப்பேற்று உலா வருவார். தியா இது திருத்தேர் அன்று மட்டும் தியாகராஜரானவர் திருத்தேரில் எழுந்தருளி மக்களுக்கு அருள் புரிவார். அதே போன்று சிதம்பரத்திலும் சிதம்பரத்தில் இரண்டு முறை திருத்தேரானது நடைபெறும். அப்படி இரண்டு முறை நடைபெறும் நாட்களிலும் எம்பெருமான் சந்திரசேகர பெருமான் பொறுப்பேற்று அந்த விழாவினை நடைபெற்று அருள் புரிந்த பிறகு எம்பெருமான் நடராஜமூர்த்தி திருத்தேருக்கு மட்டும்தான் எழுந்தருள்வார். ஏனென்றால் அவர் ராஜா. அந்த சதாசிவம் மூர்த்தங்களில் ஒன்றான சந்திரசேகர மூர்த்தம் மற்ற அனைத்து வாகனங்களிலும் எழுந்தருளிய பிறகு எம்பெருமான் நடராஜமூர்த்தி அதையெல்லாம் பொறுப்பேற்று நடத்திய பிறகு தான் ராஜாவாக எழுந்தருளி அந்த விமர்சையாக நடத்தி அருள்வார் திருத்தேரில். பின்பு அங்கிருந்து வந்து லட்சார்ச்சனை ஏற்றுக்கொண்டு பின்பு மறுநாள் மிகவும் பிரம்மாண்டமாக அபிஷேகம் ஆராதனை பின்பு அலங்காரம் செய்யப்பட்டு எம்பெருமான் திருநடனத்துடன் திருச்சன்னதிக்கு சென்று அனைவருக்கும் அருள் புரிவார்.
प्राच्यां दक्षिणायां वीच्यां वीच्यां ऊर्ध्वायां सोऽस्मिन् दीक्षास्थलमात्मानं च प्रोक्ष्य स्थापयामि। पुष्पाञ्जलीनाम् अग्निस्तदेवान् अग्निस्तदेवान् कुम्भे सम्भूम्य।